Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம மட்டன் தம் பிரியாணி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் மட்டன் பிரியாணிக்கு தயிர் சேர்க்க மாட்டேன், அதுக்கு பதிலாக வேறு ஒரு பொருள் சேர்ப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு அலசி எடுத்துட்டு குக்கரில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வந்ததும் சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் வேக விட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரக சம்பா அரிசி ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருங்க. இந்த தண்ணியை நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், அதனால் நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மூணு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, நாலு பட்டை இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிய விடுங்க. அது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா அடிச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நான் மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க மாட்டேன். ஸோ பச்சை மிளகாவோட காரம் தான், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி. இன்னும் ஒரு கை அளவுக்கு புதினாவை வதக்கும் போது சேர்க்கணும், அதனால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மூணு தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா பேஸ்ட்டு, அதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சிம்லே வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரத்தில் நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு தனியாக வர்ற வரைக்கும் அதை வதக்கி விடணும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுன்னா அதில் பச்சை வாசம்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் உள்ள மட்டனை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் ஒரு கையளவுக்கு புதினாவை தனியாக எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம இப்போ தண்ணி சேர்க்கணும். ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி சேர்க்கணும்.
மட்டன் வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, அதையும் பிரியாணியில் சேர்க்கணும். இந்த அந்த தண்ணி தான் இது. ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசி ஊற வச்ச தண்ணி, இன்னும் ஒரு கிளாஸ் தேங்காய் பால். இதுதான் நான் தயிர் சேர்க்கறதுக்கு பதிலாக சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாவோட எரிச்சல் இல்லாமல் மைல்டான டேஸ்ட்டில் பிரியாணி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கறியிலையுமே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சோம், பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. கடைசியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா ஏதாவது இருந்தால் சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வாசம் கொடுக்கும், அதுக்காகத்தான். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அரிசி, அதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டோம் நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்து தண்ணி வற்ற ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடி இந்த மாதிரி வெயிட் ஏதாவது மேலே வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதை மேலே வச்சுருங்க. வச்சு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி பத்து நிமிஷத்துக்கு அதை திறக்கவே கூடாது. இப்போ மொத்தமாக இருபது நிமிஷம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி உடச்சி விடுங்க. தேங்காய் பால் சேர்க்குறனால வயசானவங்க கூட இந்த பிரியாணியை சாப்பிடுவாங்க. ஏன்னா மசால் ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. பாருங்கள், மட்டனும் அரிசியும் நல்லா வெந்து சூப்பரான பிரியாணி கிடச்சிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.